ஆன் பண்ணியாச்சு.
நான் நான் என்ன சொல்லணும்?
நீங்கள் ஹாய் வணக்கம்.
வீடியோவா?
ஆமாம், ஹாய் வணக்கம்.
ஆமாம், சாச்சா பேசுகிறாப்புல.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம மஜீத் பாய் அவரோட இயக்கத்தில் வந்து கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு குறும்படம் எடுத்துருக்கோம். இந்த குறும்படம் இயக்குனா ஒரு போட்டிக்காக போகுது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 22 பேர் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து பிரபல நடிகை தூத்துக்குடியை சார்ந்தவங்க நிறைய படம் பண்ணியிருக்காங்க. ரெஜினா அவங்க யார் விஜய் சேதுபதிலாம் பண்ணியிருக்காப்புல.
பண்ணியிருக்காங்க. ஆமாம்,
இன்றைக்கி அவங்க இன்றைக்கி டப்பிங் பேச வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க கூட ஒரு ஸ்டில். இன்றைக்கி இந்த கனவு மெய்ப்பட வேண்டும் நாளை கழிச்சு குறும்பட போட்டிக்கு போகுது. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த குறும்படத்தை எடுத்துருக்குறோம். அனைவருக்கும் நன்றி. நீங்கள் தான் பேசுங்க.
கனவு மெய்ப்பட வேண்டும். இந்த மாதிரியான எடுக்கும்போது, இந்த மாதிரி ஈவெண்ட்டை சொல்லும்போது, இதில் நடித்தவங்க எல்லாருமே யாருமே நடித்தாங்கன்னு நான் சொல்ல முடியாது. எல்லாருமே கதாபாத்திரமாக வாழ்ந்தாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இப்போ முருகேஷ் சாராக இருந்தாலும் சரி, அது முத்துக்குமார் சாராக இருந்தாலும் சரி, சீலன் சச்சா இருந்தாலும் சரி, சரவணன், கணேசன், மற்றபடி பாமா, நம்ம சுமதி, சக்தி, இப்படி எல்லாருமே வந்து தன்னோட கதாபாத்திரம் வாழ்ந்துட்டாங்க. ரஜினாலாம் வந்து பெரிய திரைப்படத்துக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் ஷார்ட் ஃபிலிம் கூட்டலாமான்னு யோசித்தேன். ஏன்னா அவங்கள ரொம்ப முன்னாடியே அவன் நடிக்க வைக்கணும்னு ஆசை மிஸ் ஆயிட்டு, கூட்ட உடனே உங்கள் படமாக நான் வாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி மாதிரி எல்லாருமே வந்து ஒரு முழு ஒத்துழைப்பு இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாம் வந்து நடிச்சுட்டு போகல, கூடவே இருந்தாங்க. அதே மாதிரி மெல்வினா இருந்தாலும் சரி, சீலன் சச்சா எல்லாருமே வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த படம் சக்ஸஸ் ஆகணுங்கிறது ஒரு கருத்தியலை மக்கள்கிட்ட வந்து விதைக்கணுங்கிற எண்ணம் தான். இந்த டீம் இருந்தால் என்னால் எதையுமே செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இந்த டீம் எனக்கு உணர்த்துது. கனவு மெய்ப்பட வேண்டும்ங்கிறது இந்த படத்துடைய தலைப்பாக இருந்தாலும் உங்களுடைய எல்லாருடைய சினிமா கனவும் மெய்ப்பட வேண்டுங்கிறது தான் என்னோட எண்ணம். நன்றி, நன்றி.
நீங்கள் என்ன பேசுங்க?
நானுமா? ஓகே.
இப்போ நீங்க பேசுங்க.
இந்த ஸ்டோரி வந்து எனக்கு ஒரு பயங்கரமா இருக்கு. ஸ்டோரி வந்து ஒரு நல்ல ஒரு அவேர்னஸான ஃபிலிம். கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. ஆல்ரெடி சார் வந்து நிறைய அவார்டு வாங்கிட்டாங்க.
மது கேட்குறாங்க.
இதுவும் வந்து அவார்டு வாங்கணும்ன்ட்டு நான் மனசார விஷ் பண்ணிக்கிறேன்.
Thank you, thank you, thank you,
அப்புறம் வந்து மஜித் அண்ணா கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஃபீல்டில் வந்து கொஞ்சம் போட்டி பொறாமலாம் இருக்கும். ஆனா அண்ணன் ஏதாவது சின்னதா ஒரு சின்னதா யூடியூப்க்கு இல்லை சின்னதா ஏதாவது ஒரு போஸ்ட் ஏதாவது போட போட உடனே கால் பண்ணி சூப்பர்மா நம்ம ஊர்ல இருந்து பண்றியா அப்படின்ட்டு விஷ் பண்ணுவாங்க. அதனாலே வந்து அண்ணன் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ஒரு விஷயம். எப்பவுமே நம்மளும் வளரணும், அடுத்தவங்களும் வளரணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். அதுக்காக thank you. எனக்கு ஒரு நல்ல சான்சஸ் உங்க கூட ஆக்ட் பண்றது கொடுத்துருக்கீங்க, அதுக்கு thanks.
thank you.
Thank you, thank you, நன்றி, thank you, thank you.
நன்றி, நன்றி சாஜா.
நன்றி நன்றி. நான் என்ன பேச?
ஒரு முறை ஏதாட்டும்
அப்படியா? ஏதாட்டும் ஒன்று. வணக்கம்.
பேசுங்க ப்ரோ.
அதாவது நாங்கள் மஜித் சாரோட நான் ரொம்ப நெருங்கிய நட்போட பல ஆண்டுகளாக நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா பல ஷார்ட் ஃபிலிம்ஸை எடுத்துகிட்ருக்கோம். திரைப்படத்துக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. அதோடு இங்கே இருக்கக்கூடிய நம்ம சீரன் சார் அவங்க தான் எங்களுக்கு எல்லா வகையிலையுமே உதவியாக இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ரெஜினா வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அப்புறம் வந்து ஒரு திறமையான நடிகை அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து எந்த ஒரு கதாபாத்திரத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே உள்வாங்கி அந்த கதாபாத்திரமாக மாறி அதை அப்படியே பண்ணுவாங்க.
உள்வாங்கி
அந்த திறமை என்பது அவங்களுக்கு இருக்குது. இன்னும் மேலும் மேலும் பல வெற்றிகளை அவங்க வந்து திரைப்படத்தில் குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. அந்த அவங்களுடைய அந்த முயற்சிக்கு எங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் இருக்கும். இதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ரெஜினா பண்ணியிருக்கிற அந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் கண்ணீரை வரவழைக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். அது கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் இதில் மற்றவங்க நடித்தவங்க எல்லாருமே, அதாவது இப்போ சீலன் சார் அவங்க வந்திருக்கும் ஒரு நிஜ குடிகாரர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே பார்த்துக்கிடலாம். வெளியே ஒயின் ஷாப்லலாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அப்புறம் GK Saravanan அவரும் அப்படி தான் அந்த அந்த குடிகாரனுடைய கேரக்டரை அப்படியே உள்வாங்கி சிறப்பாக செஞ்சுருப்பாங்க. அதோட முத்துக்குமாரனை ஒரு சீனில் தான் வந்திருப்பார், ஒரு டைலாக் தான் நறுக்காக பேசியிருப்பார். அவ்வளவு அருமையான ஒரு தெள்ள தெளிவான அந்த நடிப்பு என்பதை ஒரு ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்தியிருப்பார். அந்த கதாபாத்திரமாக மாறியிருப்பார். அப்புறம் பாமா அவங்களுடைய கதாபாத்திரத்தையும் சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே கணேசன், அப்புறம் கேப்டன் கண்ணன் எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை மிகச் சரியாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த வகையில்
இல்லை அப்படின்னு இல்லைங்க, எல்லாரும் நினச்சி உங்களை பற்றி சொல்லுவார் நல்லா.
இல்லை, நான் வந்து ஒரு சாதாரண
இந்த படத்தில் முருகேசன் சார் தான் அந்த மெயின் கேரக்டர் அவர் தான் பண்ணியிருக்காரு.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அப்படி உள்வாங்கி நடிக்கிற அந்த கேரக்டர் நான் ஒரு ஆக்டரா பார்த்தேன்னா முருகேசன் சார் தான்.
இது மது ஒழிப்பை பற்றி அந்த படமே இது. அதில் வந்து இவர் கள்ளச்சார வியாபாரம் நடித்து அதில் அதை விற்று பெரிய ஒரு ஆளாக வருவார். இதுதான் கதை. ஆனால் கதைக்குள்ளே ஒரு கதை நிறையா இருக்குது. ஆனால் இவர் முருகேசன் சார் பெரிய ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு.
நீங்கள் பார்க்கும்போது சாரை, முருகேசன் சாரை பார்க்கும்போது அவ்வளோ ரசித்தேன் நான். ஏன்னா ஆரம்பத்திலேருந்தே என்னுடைய முதல் அந்த படம் எடுக்கணும்னு நான் எண்ணும் போது, கண்ணீர் துளின்னு ஒரு படம் எடுக்கும்போது அந்த கதாபாத்திரத்துக்கு உயிரோட்டமாக இருந்தது முருகேஷ் சார். நான் சாரை பற்றி சொல்லும்போது எப்போதுமே வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். இது வந்து உதட்டில் இருந்து வார்த்தை கிடையாது, என்னுடைய உள்ளத்துல இருந்து வார்த்தை. ஏன்னா என்னையோட நான் வந்து இந்த படத்தை நான் எடுத்தேன்னா நான் 11 மணிக்கு வரணும்னா 8:45 வந்து ஃபோன் பண்ணி எங்கேயா இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி உரிமையோடு திட்டுற ஒரு மனுஷன் நான் இந்த கலை உலகத்தில். அது அவர் என்னுடைய சங்க தலைவராக இருக்கிறது எனக்கு பெருமையாகவும் இருக்குது. இன்னொன்று, இவ்வளோ சின்சியராக இருப்பார். இன்னொரு காரணமும் நான் சொல்லியிருந்தேன், இந்த படம் இந்த அளவுக்கு சிறப்பாக அமையிறதுக்கு இணை இயக்குனராக பண்ணியிருக்க முத்துக்குமார் சார், டேனியலு, சரவணன், எங்கள் மூணு காரணம், முக்கிய மூல காரணம். அவ்வளோ இது பண்ணாங்க. முத்துக்குமார் சார்லாம் அப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணார். அது மாதிரி கோயில்பேட்டி கணேசன், தீரன், இப்போ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் ஒரு தடவை தெரிவிச்சுக்கிறேன்.
டப்பிங் வந்து 10 மணிக்கு சொன்னீங்க. ஆனால் முருகேசன் சாரும் முத்துக்குமார் சாரும் 8:30 மணிக்கு என் ஸ்டுடியோக்கு வந்துட்டாங்க.
அதுதான் நான் சொல்லிட்டேன், நான் அதுதான் சொன்னேன்.
டப்பிங் 8:30 மணிக்கு என் ஸ்டுடியோக்கு வந்துட்டாங்க.
அப்படியே வந்துட்டாங்க.
நான் டேரக்டரை காணும் காணும்னு அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு 8:30 மணிக்கு ரொம்ப இன்வால்வாக வந்து கரெக்டாக டப்பிங் வந்துட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அனைவருக்கும் நன்றி. எங்கள் வளர்ச்சிக்கு நீங்களும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும்.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you, thank you.
Thank you.